வாங்க சோள பணியாரம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் வெள்ளை சோளம் எடுத்துருக்கிறேன். வெள்ளை சோளம் செஞ்சோளம்னு இருக்குது. நான் வெள்ளை சோளம் எடுத்துருக்கிறேன். நாலு டம்ளருக்கு ஒரு டம்ளர் உளுந்து போடணும். நான் நாலு டம்ளர் சோளம் எடுத்துட்டேன். ஒரு டம்ளர் உளுந்து எடுத்துக்கலாம். நீங்கள் எதில் எடுத்தாலும் சரி நாலுக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. பெரிய டம்ளராக இருந்தாலும் சரி சின்ன டம்ளராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எதை யூஸ் பண்ணுறீங்களோ அதில் சோளம் நாலு எடுத்திங்கன்னா உளுந்து ஒன்று போட்டுங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்குது. நல்லா பாஞ்சு மாதிரி வரும் பணியாரம். நல்லா ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு ஆட்டி எடுத்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு உளுந்து போட்டு நாலு சுற்று விட்டுடலாம். விட்டுட்டு அப்புறமா சோளத்தை போட்டு அரைச்சிக்கலாம். நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
உளுந்து பாதி அளவு அரைச்சி வந்துருச்சு. நம்ம அடுத்தது சோளத்தை போட்டுக்கலாம். நல்லா நைஸாக அரை விட்டுருச்சு. நீ தோண்டி எடுத்துக்கலாம். உப்பு போட்டு கரைச்சி வச்சுக்கலாம். கிரைண்டரில் ஆட்டுறவங்க ஆட்டுங்க, இல்லைன்னா மிஷினில் கொடுத்து கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். டைம் இல்லாதவங்க உப்பு போட்டு கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு எட்டு மணி நேரமெல்லாம் ஆகணும்.
ஒரு எட்டு மணி நேரமாவது இருந்தால் தான் புளிக்கி, புளிச்சா தான் உங்களுக்கு பணியாரம் நல்லா வரும். ஒரு எட்டு மணி நேரம் வச்சுட்டு அப்புறமா ஊற்றுங்க.
மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சு. பணியாரம் ஊற்றிக்கலாம் வாங்க. தீ வந்து எப்பவுமே மீடியம் சைஸில் வச்சுக்கோங்க. வேகமாக வச்சிங்கன்னா தீஞ்சிரு. கரெக்டாக ஸ்லிம்லேயும் வேண்டாம், வேகமாகவும் வேண்டாம். நீங்கள் கொஞ்சம் மீடியம் சைஸில் வச்சு எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு இந்த பதத்துக்கு ஊற்றுங்க. கெட்டியை ஊற்றுனீங்கன்னா உள்ள ஒரு மாதிரி களியாட்டு இருக்குது. அவசரப்பட்டு வேகாதுக்கு முன்னாடியே திருப்பாதீங்க. சுற்றி இந்த மாதிரி வெந்த மாதிரி ஆன பிற்பாடு திருப்புங்க. அப்போ கரெக்டாக இருக்குது. திருப்பி பார்த்தா நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். அந்த கத்தி சௌரியமாக இருக்குதுன்னு கத்தியை வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எது சௌரியமோ அதை வச்சு திருப்பிக்கோங்க. சோள பணியாரம் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது நான் தேங்காய் சட்னியும் காளான் குழம்பும் வச்சுருக்கிறேன். தேங்காய் சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கார சட்னி நல்லா இருக்குது. நான் தேங்காய் சட்னியும் காளான் குழம்பும் வச்சுருக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.